Hogenakkal Kaveri ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 45,000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் திருமலைவாசன். திருமலைவாசன், விவரங்கள்.
கர்நாடக அணையிலிருந்து நீர்வரத்து திறக்கப்படுவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வினாடிக்கு 45,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று மாலை வினாடிக்கு 35,000 கனஅடியாக அந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று காலை 45,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகா மற்றும் குடகு, கேரளா உள்ளிட்ட பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் KRS அணைகள் வேகமாக நிரம்புகிறது. இதனால் அணையின் பாதுகாப்பை கருதி 70,000 கனஅடியாக நேற்று இரண்டு அணையிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. கர்நாடக அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று காலை தமிழக கர்நாடக எல்லை பிலிகுண்டூருக்கு வினாடிக்கு 45,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக சுற்றுலா பயணிகள் நலனை கருதி பரிசல் சவாரி செய்வதற்கும் அருவியில் குளிக்கிறதுக்கும் தொடர்ந்து நாளாக நாளாக தடை நீடிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக ஒகேனக்கல் மெயின் அருவி செல்லும் நடைபாதை முற்றிலும் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் உள்ள ஐந்து அருவி, ஐவர் பனி, சினியருவி உள்ளிட்ட அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி திருமலைவாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.